சென்னை அடுத்த திருவொற்றியூர் ஈசானமூர்த்தி கோவில் ஐந்தாவது சந்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில், அதன் அருகாமையில் அமைந்த ஸ்ரீ முத்தப்ப சுவாமி, ஸ்ரீ கருப்பணசுவாமி ஆலயம் ஆகியவற்றில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடந்தேறியது. இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சமாக சிவஸ்வரூபமாக முத்தப்பா சுவாமி, விஷ்ணு ஸ்வரூபமாக கருப்பண்ண சுவாமியும், சிவா விஷ்ணு ஸ்வரூபமாக இருவரும் ஒரே கருவறையில் அமைந்திருப்பது உலகத்திலேயே இது ஒரே ஸ்தலம் என்பது சிறப்பான ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. மேலும் மூன்று முக விநாயகர் பால திரிபுர விநாயகராக அருள்பாலிப்பதும் இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பம்சமாகும். வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் பால திரிபுர சுந்தரி குழந்தை சொரூபமாக அருள் பாலிக்கிறார். முருகன் இங்கு ஞான முருகனாக தியான நிலையில் சிவனை நோக்கி தியானம் செய்வது போன்ற கோலத்தில் இங்கு அருள் பாலிப்பது தனிச்சிறப்பு. ஸ்ரீ முத்தப்ப சுவாமி கருப்பணசுவாமி ஆலயம் கும்பாபிஷேக விழாவை ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து ஆலயத்தில் சிறப்பு தரிசனம் செய்து இறையருள் பெற்றனர்.